ஒரு சில சமயம் பெரிய வளர்ச்சி சத்தம் இல்லாம நடக்கும். உலகம் கத்துது, நீங்க ஒதுங்கி உங்க வேலையை பாக்குறீங்க. கைத்தட்டல் இல்லாம முன்னுக்கு வர்றீங்க. சத்தம் இல்லாம உங்க வாழ்க்கைய மாத்துறீங்க. யாருகிட்டையும் எதையும் நிரூபிக்க தேவையில்லை. உண்மையா வளரவங்க அவங்களுக்காகவே வளருவாங்க. அவங்க எதிர்பார்க்காத நேரத்துல உங்க அமைதி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுதான் சத்தம் இல்லாம வளர்ற சக்தியோட அர்த்தம். உண்டு. ஜோவும் அமைதியான கேள்வியும். ஜோவை பார்க்க முதல்ல எல்லாரையும் போலதான் தெரிஞ்சாரு. அவருக்கு முப்பது வயசு. ஊருக்கு வெளியே ஒரு சாதாரண வீட்டுல இருந்தாரு. அவரோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஒரே மாதிரி போச்சு. காலையில நெரிசலான ட்ரெயின்ல போவாரு. எட்டு மணிக்கு ஆபீஸுக்கு போயிடுவாரு. நாள் முழுக்க வேலை செய்வாரு. ராத்திரிக்கு சோர்ந்து போய் பெட்ல விழுவாரு. ஆனா இந்த ஒரே மாதிரியான வாழ்க்கையிலையும் அவருக்குள்ள ஒரு கேள்வி இருந்துச்சு. வாழ்க்கை வேற மாதிரி இருக்க முடியாதா? ஜோவோட சம்பளம் வீட்டு செலவுக்கே சரியா இருந்துச்சு. இந்த பண கஷ்டத்திலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு அவருக்கு தெரியாம தவிச்சாரு. ஒரு நாள் மத்தியான சாப்பாட்டு நேரத்துல அவர் காதுல ஒரு பேச்சு கேட்டுச்சு. அது அவரோட வாழ்க்கையவே மாத்திடுச்சு. ஒரு சின்ன காஃபி கடையில ரெண்டு நண்பர்கள் ஜோ ஒருபோதும் கவனிக்காத ஒரு விஷயத்தை பத்தி பேசுனாங்க. பணம் போடுறது பத்தி. அவங்க பங்கு, நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பணம் இதையெல்லாம் பத்தி பேசுனாங்க. இதுக்கும் மேல அவருக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சும்மா காட்டிக்காம சாதாரணமா இருக்கிற ஜனங்க அவங்க கிட்ட இருந்த சின்ன காசை எப்படி பெரிய பணமா மாத்துனாங்கன்னு பேசுனாங்க. அவங்க பெரிய தொழிலதிபர்களோ பணக்காரங்களோ இல்ல, ஜோவ மாதிரியே சாதாரண ஜனங்க தான். அவங்க பணத்தோட அவங்களோட உறவை மாத்திக்க முடிவு செஞ்சிருந்தாங்க. பணக்கார ஆகணும்னா கஷ்டப்பட்டு நிறைய வேலை செய்யணும்னு ஜோ இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தாரு. இந்த புது விஷயம் அவருக்குள்ள ஓட ஆரம்பிச்சுது. அவருக்கு அஞ்சே வருஷத்துல அவர் பட்டணத்தோட நடுவுல ஒரு பெரிய வீட்டுல குடியிருப்பாருன்னு தெரியாது. நல்லா பணம் போட்டு வச்சதால நாள் முழுக்க பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்ய தேவையில்லை. ஆனா யாருக்கும் இது தெரியாது. யாருகிட்டையும் சொல்லணும்னு அவருக்கு எண்ணமும் இல்லை. பணம் இருக்கிறத சத்தம் இல்லாம வச்சுக்கணும்னு நினைச்சாரு. பெருமையா காட்டிக்கல. ஆனா அவருக்கு ஒரு குறிக்கோள் இருந்துச்சு. அதுதான் பண சுதந்திரம். கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சாரு. அவருக்கு ஒரு வழி தெரிஞ்சுது. அதுதான் படிக்கிறது, கத்துக்கிறது, நிறைய பேர் கவனிக்காத விஷயங்களை செஞ்சு பார்க்கறது. இந்த வழி கஷ்டமா இருக்கும்னு தெரிஞ்சது. ஆனா பொறுமையா இருந்தா நல்ல பலன் கிடைக்கும்னு நம்பினாரு. இரண்டு, ஆரம்பம். தனியா எடுத்த முடிவு. அந்த காப்பி கடையில பேசினதை கேட்ட அப்புறம் ஜோ அவரே தேட ஆரம்பிச்சாரு. பல வாரங்கள் அவர் கட்டுரைகள், வீடியோக்கள், பணம் போடுறது பத்தின புத்தகங்கள்னு எல்லாத்தையும் படிச்சாரு. சீக்கிரமா பணக்கார ஆகலாம்னு சொன்ன பொய்ய நம்பல. அவருக்கு புரிஞ்சுது, இந்த விஷயத்துல முக்கியம் பொறுமையும் ஒழுக்கமும் தான். ஜோ ஜனங்க புது புது சாமான் வாங்கி காசை செலவு பண்ணிட்டு வாய்ப்பு இல்லைன்னு குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கிறத பார்க்க ஆரம்பிச்சாரு. ஆனா உண்மையான வாய்ப்பு பணம் போடுறதுல இருந்துச்சு. வருஷங்கள் போக வளரக்கூடிய ஒரு விதையை விதைக்கிறதுல இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா ஜோ கத்துக்கிட்ட விஷயங்களை வாழ்க்கையில செய்ய ஆரம்பிச்சாரு. அவர் ஒரு பணம் போடுற கம்பெனில கணக்கு ஆரம்பிச்சாரு. இதை செய்வோம்னு அவர் நினைச்சதே இல்ல. சாதாரண விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சாரு. இண்டெக்ஸ் ஃபண்டுகள், நல்ல கம்பெனியோட பங்குகள், சில நிலம் வீடு ஃபண்டுகள், ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியமானது, தனக்காக ஒரு வழியை உருவாக்கிட்டாரு. அவரோட சம்பளத்துல இருந்து சின்ன பர்சன்ட்டை ஒவ்வொரு மாசமும் பணம் போடுவாரு. எப்பவும் ரொம்ப நாள் கழிச்சு நல்ல பலன் வரணும்னு நினைப்பாரு. எவ்வளவு சம்பாதிக்கிறாருன்னு முக்கியம் இல்ல, ஒரே அளவு பணத்தை ஒவ்வொரு மாசமும் சேமிப்பாரு. இது அவருக்கு ஒரு வழக்கமா போச்சு. நேரம் போக போக தன்னோட பண விஷயத்துல அவருக்கு ஒரு கட்டுப்பாடு வர்றதை உணர்ந்தாரு. இந்த வழி சுலபமா இருக்காதுன்னு அவருக்கு புரிஞ்சுது. தியாகம் செய்ய வேண்டியதா இருந்துச்சு. வெளியே போய் சாப்பிடாம வீட்லயே சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாரு. புது பைக் வாங்காம பஸ் ட்ரெயின்லயே போக முடிவு செஞ்சாரு. இதனால அவருக்கு படிக்க நிறைய நேரம் கிடைச்சது. பலருக்கு இது சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா அவருக்கு இது அவரோட குறிக்கோளை அடையறதுக்கு ரொம்ப முக்கியமான மாற்றங்கள். சேமிச்ச ஒவ்வொரு காசும், செலவுகளை குறைக்க எடுத்த ஒவ்வொரு முடிவும் பண சுதந்திரத்தை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா ஜோவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்ச விஷயம் என்னன்னா, அவர் சரியான வழியில போயிட்டு இருக்காருன்னு புரிஞ்சுது. இது அவர் யார்கிட்டையும் நான் பெரிய ஆளுன்னு காட்டவோ மத்தவங்களை அசத்தவோ செய்யல. அவரோட ஒரே நோக்கம் இதுதான், வேலைக்கு போகாமலே தன்னோட வாழ்க்கைய ஓட்டுற சுதந்திரத்தை ஜெயிக்கணும். மூன்று. திருப்புமுனை, முதல் பெரிய முடிவு. ஒரு வருஷம் சின்ன சின்னதா பணம் போட்டதுக்கு அப்புறம் ஜோ ஒரு பெரிய அடி எடுத்து வைக்க நேரம் வந்துடுச்சுன்னு நினைச்சாரு. பெரிய கம்பெனி பங்குகள்லயோ ரிஸ்க் இல்லாத நிலம் வீடு ஃபண்டுகள்லயோ மட்டும் பணம் போட அவருக்கு விருப்பம் இல்ல. இதை விட தைரியமான ஏதோ ஒண்ணு வேணும்னு நினைச்சாரு. ஆனா சரியான முடிவெடுக்க இன்னும் நிறைய படிக்கணும்னு அவருக்கு தெரிஞ்சுது. அப்பதான் அவருக்கு புதுசா ஆரம்பிக்கிற கம்பெனிகள்ல பணம் போடுற மார்க்கெட் பத்தி தெரிஞ்சுது. முதல்ல அவருக்கு பயமா இருந்துச்சு. இப்பதான் ஆரம்பிக்கிற கம்பெனிகள்ல பணம் போடுறது ரொம்ப ரிஸ்க்னு தோணுச்சு. ஆனா பெரிய லாபம் பார்க்கணும்னா சாதாரண நிலையில இருந்து வெளியே வரணும்னு அவருக்கு தெரிஞ்சுது. பல மாசங்கள் இந்த புது கம்பெனி மார்க்கெட்டை பத்தி படிச்சாரு. எந்த கம்பெனி நல்லா வரும்னு ஆராய்ச்சி செஞ்சாரு. அப்புறம் தைரியத்தோடும் கவனத்தோடும் இப்பதான் ஆரம்பிச்ச ஒரு டெக்னாலஜி கம்பெனியில பெரிய அளவுல முதல் தடவையா பணம் போட்டாரு. அந்த ஒரு நிமிஷம் தான் எல்லாத்தையும் மாத்திடுச்சு. அடுத்தடுத்த வருஷங்கள்ல ஜோ பணம் போட்ட அந்த கம்பெனி பெரிய அளவுல ஜெயிச்சது. அவரோட முதல் பணம் பல மடங்கா பெருகிடுச்சு. தன்னோட கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கும் பொறுமையா இருந்ததுக்கும் பலன் கிடைக்கிறத பார்க்க ஆரம்பிச்சாரு. நாலு. சவால், அகங்காரத்தோட ஆபத்து. ஆனா இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதை அவர் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. மத்தவங்க தன்னை பாராட்டணும்னோ ஏத்துக்கணும்னோ அவருக்கு அவசியம் இல்லை. அவரோட நோக்கம் நல்ல உறுதியான சத்தம் இல்லாத பணத்தை சேர்க்கிறதுல தான் இருந்துச்சு. இதை சாதிக்கணும்னா எல்லாத்தையும் ரகசியமா வச்சுக்கணும்னு அவருக்கு தெரிஞ்சுது. வெற்றி பொறுமையோட வந்துச்சு, ஆனா ஒழுக்கத்தோடவும் வந்துச்சு. புது கார் வாங்கல, வெளிநாட்டுக்கு போகல. அவரு தன்னோட சாதாரண வாழ்க்கைய தொடர்ந்தாரு. ஆனா இப்போ தன்னோட பண விஷயங்களை முழுசா அவரே கட்டுப்படுத்தினாரு. இனிமே அவர் அதிகமா வேலை செய்யணும்னு இல்ல, பணம் அவருக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சது. நேரம் போக போக ஜோ போட்ட பணம் பல மடங்கா பெருகிடுச்சு. அதனால அவர் வசதியா வாழ முடிஞ்சுது. ஆனா யாருக்கும் தெரியாம. பணம் பெருகிட்டே போக போக ஜோ ஒரு விஷயத்தை கவனிச்சாரு. அவரோட பணம் அதிகமாக அதிகமாக அவரோட கதையை மத்தவங்க கிட்ட சொல்லணும்ன்ற அழுத்தம் அதிகமாச்சு. நண்பர்கள், சொந்தக்காரங்க, வேலை பார்க்கறவங்க கூட அவரோட பண விஷய முடிவுகளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. சிலர் அவர் அதிர்ஷ்டசாலி நினைக்கிறாங்க, சிலரோ அவங்க கிட்ட இல்லாத ஏதோ ஜோ கிட்ட இருக்குன்னு நம்புனாங்க. ஆனா ஜோவுக்கு தெரிஞ்சது, உண்மையான பணக்கார வாழ்க்கைன்றது மத்தவங்க கிட்ட காட்டிக்கிறதுல இல்ல, தன்னோட வாழ்க்கைய தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுல தான் இருக்குன்னு. பலரும் கூட்டா சேர்ந்துக்கலாம்னு கேட்டதையும் இன்டர்வியூ கொடுக்க கேட்டதையும் அவர் வேணான்னுட்டாரு. அவர் சத்தம் இல்லாம வாழ்ந்தாரு, தன்னோட வெற்றிகளை காட்டிக்கல. அவருக்கு உண்மையான சுதந்திரம்னா மத்தவங்க என்ன சொல்லுவாங்களோன்ற பயம் இல்லாம வாழறதுதான். ஆனா ஒவ்வொரு நாளும் அவரை சுத்தி இருக்கிற ஜனங்க சாமான் வாங்கி வாங்கி செலவு பண்ற மனநிலையில இருந்து அவர் விலகியே இருந்தாரு. எதுக்கு ஜனங்க தேவையில்லாத சாமான் வாங்கி காட்டிட்டு கடைசி வரைக்கும் நிஜமான சந்தோஷத்தை அடைய மாட்டாங்கன்னு அவருக்கு புரியல. அவரோட நண்பர்கள் நிறைய பேரு பிராண்டட் ட்ரெஸ்ஸு, பெரிய காரு, விலை உயர்ந்த பயணம்னு நிறைய செலவு பண்றதை பார்த்தாரு. ஆனா அவரு தன்னோட சாதாரண வாழ்க்கைய வாழ்ந்தாரு. அதிக பணம் முதலீடு செஞ்சாரு, அதிக சுதந்திரத்தை அடைஞ்சாரு. கடைசியா அவருக்கு ஒண்ணு புரிஞ்சுது, தன்னோட வழியோட பெரிய லாபம் என்னன்னா யார்கிட்டையும் எதையும் நிரூபிக்க தேவையில்லை. அவர் ஒரு எதிர்காலத்தை உருவாக்கிக்கிட்டு இருந்தாரு. அங்க அவரு சந்தோஷமா இருப்பாரு, வெளிய ஆளுங்களோட அழுத்தத்திலிருந்து தள்ளி இருப்பாரு. திரும்பி பார்க்கும்போது அவர் எடுத்த சரியான முடிவுகளுக்காக நன்றி சொன்னாரு. நிறைய பேரு எடுக்க யோசிச்ச முடிவுகள். அஞ்சு முடிவு அடைந்த சுதந்திரம். முதல் அடி எடுத்து வச்சு அஞ்சு வருஷம் போச்சு. ஜோ இப்போ வசதியா வாழ்ந்தாரு. தன்னோட வாழ்க்கையை நடத்த வேலை செய்ய தேவையில்லை. அவர் போட்ட பணம் உறுதியா இருந்தது. அவரோட பண விஷய பழக்க வழக்கங்களை அப்படியே வச்சிருந்தாரு. ஆனா இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவர் எப்படி இந்த நிலைக்கு வந்தாருன்னு யாருக்கும் தெரியாது. நான் பெரிய ஆளுன்னு காட்டணும்னு அவருக்கு ஒருபோதும் தோணுனதில்ல. அவரோட கதையை மத்தவங்க கிட்ட சொல்லணும்னு அவர் ஒருபோதும் விரும்பினதில்ல. அவருக்கு ரொம்ப சந்தோஷம், யார்கிட்டயும் வேலைக்கோ இல்ல வேற யார்கிட்டயோ கையேந்தாம தன்னோட எதிர்காலத்தை தன்னோட வழியில வாழற சுதந்திரத்துல தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் ரகசியமா வச்சிருந்தா தேவையற்ற விஷயங்கள்லையும் நான் பெரிய ஆளுன்ற அகங்காரத்திலிருந்தும் தன்னை பாதுகாத்துக்கலாம்னு அவருக்கு தெரிஞ்சுது. இன்னைக்கு ஜோ ஒரு உதாரணம். எப்படி ஒழுக்கம், பொறுமை, சரியா யோசிச்சு எடுக்கிற முடிவுகள் இதெல்லாம் இருந்தா மத்தவங்களுக்காக வாழாமலே பண சுதந்திரத்தை அடைய முடியும். அவர் ஜெயிச்சிட்டாருன்னு நிரூபிக்க யாருகிட்டையும் அனுமதி கேட்கல. ஏன்னா அவர் ஏற்கனவே ஜெயிச்சிட்டாரு. உண்மையான சுதந்திரம்ன்றது அவர் சேர்த்த பணத்துல இல்ல, அவர் வாழ முடிவு செஞ்ச வாழ்க்கையில தான் இருந்துச்சு.